வணக்கம். இப்போ குழந்தைக்கு வந்துட்டு பால் வந்து எந்தெந்த நேரம் கேப் இடைவெளியில் குடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹவர்ஸ் வந்து கணக்கு சொல்லுவாங்க. பட் ஆனால் அந்த மாதிரி ரொம்ப எக்ஸாக்டாக நம்ம டைம் வச்செல்லாம் கொடுக்கணுங்கிறது இல்லைங்க. நம்மளுக்கு வந்து எப்போ குழந்தைய வாரி அணைச்சி பால் கொடுக்கணும்னு தோணுதோ அதுதான் அந்த ஒரு ஃபீலே. அதே மாதிரி குழந்தை வந்து எப்போல்லாம் அழுகுதோ அப்போல்லாம் நம்ம பால் கொடுக்கறதுல தப்பு கிடையாது. அதாவது இப்போ ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடி தான் கொடுத்துருப்போம், உடனே திருப்பி பாப்பா அழுகுச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம அந்த ஆஃப் அன் ஹவரில் திருப்பி இன்னொரு டைம் கொடுக்கலாம். என் டாக்டர் வந்து ரெண்டு மணி நேரம் சொல்லியிருக்காங்க, ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் பால் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா குழந்தை அந்த ஆஃப் அன் ஹவர் முன்னாடி குடிக்கும்போது கொஞ்சம் கம்மியாக குடிச்சிருப்பாளா இருக்கும், அவளுக்கு பத்தாமல் இருந்திருக்குமா இருக்கும், இல்லைன்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வாட்டி யூரின் போயிருப்பாளா இருக்கும், மோஷன் போயிருப்பாளா இருக்கும், இல்லைன்னா அவளுக்கு தூக்கம் வர்றதுக்கு அந்த பால் வாய் வச்சாதான் அந்த பால் ஒரு ரெண்டு மொடக்குள்ளே போனாதான் தூக்கம் வருமா இருக்கும். ஸோ அதனால் இதில் வந்து ரொம்ப கணக்கு கிடையாது. பட் இருந்தாலும் கூட எவ்வளவு நேரம் குடிக்கிறாளோ அந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம பால் கொடுக்கணும். மார்பகத்தில் பால் வந்து நிறைஞ்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் குழந்தை பால் குடிக்கிற இடைவேளை வந்துட்டு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரத்துக்கு மேலே போகக்கூடாது. அதாவது ஒரு சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்து நம்மளுக்கு ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்லாம் நல்லா பால் நல்லாமே சுரக்க ஆரம்பிச்சிடும். அந்த டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்பா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கண்டினியூவாக தூங்கும். அந்த மாதிரி டைமில் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சிட்டு பயந்துக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணவும் வேண்டியதில்லை. நம்ம வந்து ஜஸ்ட் காதை நிமிண்டி விட்டோ காலை வந்துட்டு நிமிண்டி விட்டோ அவளை எடுத்து நம்ம பால் கொடுக்கலாம். ஒரு வேளை குடிக்கலை அப்படின்னு சொன்னாலும் திருப்பி ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சிட்டு மறுபடியும் அந்த மாதிரி பண்ணி ஏதாவது ட்ரை பண்ணி கொடுத்துடணும். பால் கொடுக்கும்போது குழந்தையோட அந்த சப்பர வேகம் குறையும் போதோ இல்லைன்னா பால் குறைஞ்சு நம்மளுக்கு மார்பகம் வந்து நல்லா லூஸ் ஆகிடும், அந்த மாதிரியோ வந்துட்டு நம்ம இன்னொரு மார்பில் பால் கொடுக்கலாம். அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை ரெண்டு மூணு நிமிஷம் குடிச்சோன்னே தூங்கிடும். ஏன்னா அதில் வந்து இந்த தூங்குறதுக்கான கண்டென்ட் வந்து இந்த ஸ்டார்டிங் அந்த சீம்பாலில் ஜாஸ்தி இருக்கிறதுனால அந்த டூ ஆர் த்ரீ மினிட்ஸ்க்கு மேலே குடிக்காது. அதுக்கப்புறம் நல்லா பால் குடிக்கிறதுக்கு பழகிட்டாங்க அப்படின்னு சொன்னால் பத்து நிமிடங்கள் வந்துட்டு ஒரு மார்பகத்துக்கு மார்பகத்தில் இருக்கிற பாலை குடிக்கிறதுக்கு தேவைப்படும். அதே அதனால அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு உட்காரும்போது நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு வந்து உட்கார்றது ரொம்பவுமே நல்லது. எப்போ பால் கொடுக்கறதுக்கு உட்கார்ந்தாலும் கூட அதுக்கு முன்னாடி ஒரு நீர் ஆகாரம், அதாவது தண்ணியோ பாலோ ஏதாவது எடுத்துட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைக்கு வந்துட்டு பால் நல்லாயிருக்கும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.